Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து நைட்டி வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோங்க. நைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் 850 மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 150, 175க்கெல்லாம் நைட்டி இருக்கு. 150 நைட்டி டபுள் எக்ஸ்எல்ல கூட அவைலபிள் இருக்கு. அதுல ஒரு சின்ன கிஃப்டோட கூட உங்களுக்கு வருது. அதெல்லாமே காட்டுறேன். இப்போ நீங்க பாக்குற நைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு 3 பீஸ் 850. எல்லாமே சஃபில் கலெக்ஷன்ஸா காட்டுறேன், ஒரே மாதிரி காட்டாம. உங்களுக்கு வந்து 150 நைட்டி, 175 நைட்டியுமே இதுல பாக்கலாங்க. இந்த நைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் 195க்கு இருக்கு. உங்களுக்கு எல்லுல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாம mix and match pattern, Titanic model, frock model, collar neck அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கலந்துருக்கு. இதெல்லாமே 175 நைட்டிங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜிப்போட தான் காலர் நெக் மாதிரி கொடுத்துருக்காங்க. எதுவுமே கவர் பிரிக்கலைங்க, ஏன்னா ஃபோல்டிங் போயிரும். அப்புறம் இதெல்லாம் பாருங்க, 325 ரூபா சிங்கிள் பீஸ். நீங்க 3 பீஸா எடுத்துட்டீங்கன்னா 850க்கு கிடைக்கும். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு navy blue colour, dark colour, light colours எல்லா கலருமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. ஸோ ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் உங்களுக்கு வீடியோ கால்ல காட்டுவாங்க. இதெல்லாம் 325 ரூபாங்க. உங்களுக்கு லைன்ஸ் வந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து யூனிக்கா இருக்கு. இங்க பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து 325 ரூபா. 3 பீஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 850 அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்து வருது. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, இது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் உங்களுக்கு. இதெல்லாம் டபுள் எக்ஸ்எல் 325 ரூபா, 3 பீஸ் 850. சில இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல கொடுக்குறாங்கன்னா அது எல் சைஸ் தான் மோஸ்ட்லி இருக்கும். ஆனா இங்க வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸே வந்து கொடுத்துருக்காங்க. டபுள் எக்ஸ்எல் தான் அதிகமான யூசர்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க. இதோட ரேட்டு 325 ரூபா. இது வந்து எக்ஸ்எல் சைஸுங்க. உங்களுக்கு சைஸ் வந்து பாருங்க, எக்ஸ்எல் சைஸ், நல்ல ஒரு மெரூன் கலர், ஜிப்பு வச்ச மாதிரியான நைட்டி தாங்க. ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வந்து ஜிப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம அங்க ஒவ்வொன்றும் மாடல்ஸ்க்கு வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. அந்த மாடல்ஸ் பார்த்து கூட நீங்க எடுத்துக்கலாம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா 375 ரூபாய். உங்களுக்கு வந்து 3 நைட்டி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். அதாவது 325 ரூபாய் நைட்டி வந்து 3 பீஸ் 850 ரூபா. 375 ரூபாய் நைட்டி 3 பீஸ் 1000 ரூபாய். இது மட்டும் இல்லாம 150 நைட்டியுமே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே இந்த வீடியோல கலந்துதான் காட்டுறேன். இந்த மாதிரி லைட் பிங்க் ஷேட் இருக்கிற மாதிரியான கலரு, பைப்பிங் வச்ச model, piping with zip model தான் இந்த பேட்டர்னு. இந்த மாதிரியான எல்லா பேட்டர்னுமே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குங்க. பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் லைட் வந்து ஒரு பிரவுன் கலரு, 3 பீஸ் வந்து 1000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. 3 பீஸ் 850க்கு தராங்க. 150 நைட்டி அவைலபிள் இருக்கு. 175, 195 இந்த மாதிரி வேரியபிள் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. குவாலிட்டி பிராண்டை பொறுத்து உங்களுக்கு வந்து ரேட் வந்து மாறும். உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து எடுத்துக்கலாங்க.
கலெக்ஷன்ஸ் உண்மையிலுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து 325 ரூபா. நல்ல ஒரு பிளாக் கலர்ல உங்களுக்கு மெரூன் கலர்ல பைப்பிங் வச்ச மாதிரியான பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த பேட்டர்ன். உங்களுக்கு பிளாக் காம்பினேஷன் இருக்கிறது ரொம்பவே அழகா இருக்குங்க உங்களுக்கு. இதுலயே வந்து உங்களுக்கு வந்து 150 நைட்டிஸ் கொஞ்சம் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நிறைய பாக்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க, அதுல எல்லாமே கலந்துருக்கு. இன்ஸ்கர்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ்லயும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்தீங்களா. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரேட் வந்து இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் டைப்ல இருக்கிற நைட்டிங்க. இதுலயுமே ரேட் வந்து தனித்தனியா கொடுத்துருக்காங்க பாருங்க. இது எல்லாமே 175 ரூபா. நான் சொன்னேன் இல்லையா, 175 ரூபாய்க்கு நைட்டி இருக்குன்னு சொன்னால அந்த கலெக்ஷன்ஸ் தான் இப்ப நம்ம வந்து பாக்குறோம். இது வந்து 150 நைட்டி. இதுலதான் என்ன கிஃப்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 115 போட்டிருக்கிற இதுல வந்து XXL சைஸுங்க. 115 வந்து போட்டிருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து அந்த பொட்டு டிசைன் ஒட்டி இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, நல்லா ஒரு வெந்தய கலரு 150 பைப்பிங் மாடலுங்க. இது ஜிப் வித் பைப்பிங் மாடல். இங்க பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து XXL size தான். எல்லாமே சைஸோட காட்டுறேன், பார்த்துட்டு நீங்க வந்து எடுத்துக்கலாம். சைஸ் பொறுத்து நீங்க வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே. பாருங்க, இது 150 தான். இதுதான் சொன்னேன் பாருங்க, இந்த மாதிரி பொட்டு வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாவே அந்த இதோட வந்துருது. இதுதான் ஒரு சின்ன ஃப்ரீ கிஃப்ட்னு சொன்ன இல்லையா, அது. இதெல்லாம் XXL light pink ஷேடுல இருக்கிற collections, piping model with zip மாடலுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 175 நைட்டி. சிங்கிள் பீஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 175 வரும். இது எல்லாமே ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பிராண்டட் நைட்டி தான், ஆனா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது XL size. உங்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஜிப்லஸ் மாடல். இது டிசைனா ஜிப்லஸ் மாடல் எடுக்க விருப்பப்படுறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஜிப் மாடல் 175 ரூபாய். உங்களுக்கு வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து ஓவர்லாக் பண்ணிருப்பாங்க, பேக்கெட் இருக்கும். இதெல்லாமே கொடுத்துதான் பிராண்டட் நைட்டிஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய கஸ்டமர் விரும்பி எடுத்துட்டு இருந்தாங்க. இது பாருங்க, இதுவுமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்ன் தான், ஜிப்லஸ் தான் இதுவுமே. இது பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சைஸ், இதுவுமே 175 தான் உங்களுக்கு. பைப்பிங் மாடல் உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே தெரியும். பைப்பிங் மாடல் சூப்பரா இருக்கு பாருங்க. மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்ன்ல பைப்பிங் மாடல்ல வந்திருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றும் அப்படியே பாருங்க, குவிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஜிப் மாடலுங்க. 175 ரூபாய் தான் உங்களுக்கு nighty. Zip model mix and match பேட்டர்ன்ல கொடுத்துருக்குறாங்க. இது ஃபுல்லா நல்லா ஒரு மெரூன் கலர்ல இருந்து இருக்கு. டார்க் கலர்ஸ் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலர் வந்து ஃபேட் ஆகாது அவ்வளோ சீக்கிரம். இது வந்து 195 நைட்டிங்க. ஸோ வேரியபிள் கலெக்ஷன்ஸ்ல இருக்கு உங்களுக்கு 150, 175, 195, அப்புறம் 3 பீஸ் 850 அந்த மாதிரி வேரியபிள் மாடல்ல கொடுத்துருக்காங்க. நிறைய கஸ்டமர் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க பாருங்க. இதெல்லாமே 150 ரூபாய் பாருங்க. ஸ்டோன் வச்சு போட்டு XXL size, நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கும். கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். விரும்பி எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு 175 ரூபா தான். ரொம்ப ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் விரும்பி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அழகழகான பேட்டர்ன்ஸோட வந்து வருதுங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாமே ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 175 மட்டும் தாங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பாக்குறதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஸோ இதெல்லாமே சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாமே லைட் பிங்க் ஷேடுல உங்களுக்கு வந்து பாருங்க, அந்த பொட்டோட உங்களுக்கு வந்து வருது. XXL 150 மட்டுமே. 150க்கெல்லாம் இந்த நைட்டி வந்து சான்ஸ்லெஸ்ங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க எங்க தேடுனீங்கனாலும் மோஸ்ட்லி கிடைக்கவே கிடைக்காது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப்பு, ஜிப் மாடல் அந்த மாதிரி கலந்து வந்து வருது. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு 175 ரூபாய் தான். ரொம்ப நல்லா இருக்கு. அழகான கலெக்ஷன்ஸ் தான், மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பாருங்க, நல்லா ஒரு மெரூன் கலர். இந்த மாதிரி பொட்டுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரே பேட்டர்ன்ல இல்லாம மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஜஸ்ட் 150 மட்டும்தான். 150 நைட்டிஸ் விருப்பப்படுறவங்க இது மாதிரி எடுத்துக்கலாம். அழகா இருக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, காலர் பேட்டர்னுங்க. 150 தான் நினைக்கிறது. காலர் இல்ல 175 இருக்கும். ஏன்னா 150 போடல. காலர் பேட்டர்னும் இருக்கு, ஜிப் எல்லா பேட்டர்னுமே இருக்கு. தேடி மட்டும் எடுத்துக்கோங்க உங்களுக்கு பிடிச்சது. இதெல்லாம் XXL சைஸுங்க. உங்களுக்கு.